ஹிஸ்டரியில் முதல் தடவையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் வந்து நடக்குது. அப்படின்னா இந்த சபையே நீ வந்து இப்படி ஒரு ஃபைட்டு தான் எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்றதான் காட்டுது. இதை துணை சபாநாயகருக்கும் திரும்ப அதான் வந்து நடக்கும். இந்தியா கூட்டணி ஒரு நெருக்கடி பண்ணிட்டாங்க. பண்ணலைன்னா Modi வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார்கிட்டயோ வேற கூட்டணி ஆள்கிட்டயோ பெருசாக கேட்க வேண்டியதில்லை.
ம் ம் ம்
கேண்டிடேட் போடலைன்னா இப்போ இன்னைக்கு நைட்டு கேட்டே ஆகணும், பண்ண முடியாது. அதனால ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறது அப்படின்றத சரியாக இருக்கும். இந்தியா கூட்டணியோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அந்த விஷயமும் தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ Modi இவங்க தரப்புலேருந்து சில எம்பிக்கள் வந்து மாற்றி கூட போடலாம், அதிருப்தியில் இருக்கவங்க போடலாம்.
ம்
ஏன்னா பிஜேபிக்குள்ளே வந்து அதிருப்தி இருக்குது. இந்த ஓம் பிர்லா யாருன்னா அவர் தான் வந்து நூற்றி நாற்பது எம்பிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணி இந்த மூணு ஆக்டை வந்து கொண்டு வர, கிரிமினல் கொடூரமான குற்றவியல் சட்டங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து ஓம் பிர்லா.
சஸ்பெண்ட்
உறுதிமொழி ஏற்கிற போது எல்லாரும் அரசியல் சட்டத்தை வச்சுருந்தாங்க. Modi யும் வேறு வழி இல்லாமல் நான் அரசியல் சட்டத்தை வந்து காப்பேன், எமர்ஜென்சி காலத்தில் அவங்க அரசியல் சட்டத்தை ஒழிக்க முயற்சி பண்ணாங்க, நான் அரசியல் சட்டத்தை காப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம், பகத்சிங்கோட வரிகள், பெரியாரோட வரிகள், அம்பேத்கரோட வரிகள், அதே போல் மொழி உரிமை, மாநில உரிமை, இந்த குரலெல்லாம் வந்து எதிரொலிக்குது.
உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். வேண்டாம் நீட், பேன் நீட்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழியாக நீ பாராளுமன்றம் நீ தமிழ் துவங்கினாங்க கூட இன்னைக்கு எல்லா எம்பிக்களும் தமிழக எம்பிக்கள் பூரா பதவியேற்றுகிறார்கள். தமிழிலையும் தந்தை பெரியார், அண்ணா புரட்சிகரமான வாசகங்களை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பு உருவாகிறது. இதுக்கிடையே பார்த்தீங்கன்னாக்க சபாநாயகர் தேர்தலுங்கிறது வரலாற்றிலே முதல் முறை நடக்க இருக்கிறதா கேள்விப்படுறோம். குறிப்பாக ரெண்டு வேட்பாளர்கள் களம் இருக்கிறார்கள். பழைய ஓம் பிர்லா, இங்கே வந்து கொடிக்குனில் சுரேஷ் போன்றோர் களம் இருக்கிறார்கள். இது முதல் முறையாக இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இனி அடுத்தடுத்து நடக்கிற கூட்டத்தொடர்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு துவக்கமாக இன்னைக்கு பதவியேற்பு விழாவே வந்து அப்படி நடந்திருக்கதா நான் பார்க்குறேன். அதாவது ஒரு சித்தாந்த போர் அப்படின்ற முறையில் வந்து ஒன்று வந்து துவங்கியிருக்குது. இன்னும் இந்துத்துவ வலதுசாரி வலதுசாரி சித்தாந்தம் ஒரு பக்கம், அவங்க வந்து இந்து இந்து ராஷ்டிரா அப்படின்னு சொல்லி உறுதிமொழியை வந்து எடுத்துக்கிறாங்க, கான்ஸ்டியூஷனுக்கு நேர் எதிராக. அதே சமயம் இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து அரசியல் சட்டத்தை வந்து முன்னிறுத்தி உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதில் முக்கியமாக மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம், பகத்சிங்கோட வரிகள், பெரியாரோட வரிகள், அம்பேத்கரோட வரிகள், அதே போல் மொழி உரிமை, மாநில உரிமை, இந்த குரலெல்லாம் வந்து எதிரொலிக்குது. சிறுபான்மையர், சிறுபான்மை மக்கள், தலித்துகள், பழங்குடி மக்கள் மீதான தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்ற குரல் முதல் நாளே வந்து எதிரொலிக்குது.
ஆமா.
இப்போ இப்படி பார்க்குற போது இனி நடக்கிற கூட்டத்தொடர் எல்லாமே, இந்த கூட்டத்தொடர்ந்து எல்லா கூட்டத்தொடரும் வந்து ஒரு கொள்கை போராக அது வந்து இருக்கும் அப்படின்ற முறையில் தான் அது வந்து பார்க்க வேண்டியிருக்கு. முத நாளே வந்து இந்தியா கூட்டணி ஒரு சம்பவம் வந்து பண்ணாங்க.
ம் ம்
அரசியல் சட்டத்தோடு போனாங்க.
ஆமா.
அரசியல் சட்டத்தோடு போய் எங்கே காந்தி சிலையை அப்புறப்படுத்தினார்களோ அதே இடத்துல போராட்டம் நடத்தினாங்க. உறுதிமொழி ஏற்கிற போது எல்லாரும் அரசியல் சட்டத்தை வச்சுருந்தாங்க. Modi யும் வேற வழி இல்லாமல் நான் அரசியல் சட்டத்தை வந்து காப்பேன், எமர்ஜென்சி காலத்தில் அவங்க அரசியல் சட்டத்தை ஒழிக்க முயற்சி பண்ணாங்க, நான் அரசியல் சட்டத்தை காப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து Modi க்கு வந்து வந்துடுச்சு. இதிலே வந்து பார்க்குற போது வந்து இந்தியா கூட்டணியோட குரல் அங்கே ஓங்கி ஒலிக்குது அப்படின்றதான் பார்க்க முடியுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை காட்ட மாட்டுறாங்க. ஆனால் அல்டர்னேட் மீடியாவில் வந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்தா இந்தியா கூட்டணியோட குரல் வலுவாக வந்து ஓங்கி ஒலிக்குது, கொள்கை குரலாகவும் அது இருக்குது அப்படின்றதான் அதை பார்க்க முடியுது. அதனால் பாராளுமன்ற கூட்டத்தொடர் அவ்வளோ எளிதாக வந்து இனிமேல் வந்து Modi க்கு இருக்காது அப்படின்றதான் இதை வந்து இன்னைக்கு முதல் நாள் செய்தி. அந்த ஒரு முதல் நாள் நிகழ்வுகள் வந்து ஒரு செய்தியை வந்து இந்தியா கொடுக்குது. அந்த வகையில் அது வந்து வரவேற்கத்தக்கதாக வந்து இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது, இந்த சபாநாயகர் தேர்தல், ஸ்பீக்கர் தேர்தலை பொறுத்தவரை என்னென்னமோ வந்து சொன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து சந்திரபாபு நாயுடுக்கோ நிதிஷ்குமாருக்கோ ஒரு பெரிய ரோல் இல்லாத மாதிரி வந்து தான் பிஜேபி வந்து, ஆமாம் அதான் அதை அப்படி முதல்ல கேட்டிருப்பாங்க, தரலன்னே அப்படி ஒரு ஃபேஸ் சேவிங்க்கு அப்படி வந்து சொல்லியிருக்கலாம்.
நாயுடு வேணாம்னு சொல்லிட்டாரே. ம்
இப்படி சொல்லி திரும்ப ஓம் பிர்லாவே கொண்டு வர்றது அப்படின்றது. இந்த ஓம் பிர்லா யாருன்னா அவர் தான் வந்து நூற்றி நாற்பது எம்பிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணி இந்த மூணு ஆக்டை வந்து கொண்டு வர, கிரிமினல் கொடூரமான குற்றவியல் சட்டங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து ஓம் பிர்லா.
சஸ்பெண்ட்.
அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மொய்த்வா அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ அவையிலேருந்தே மொத்தமாக டிஸ்குவாலிஃபை பண்ணார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு என்ன ஒரு ஃபாசிச சர்வாதிகார சபாநாயகராக தான் ஓம் பிர்லா வந்து நடந்துக்கிட்டார். இப்போ திரும்பவும் பாஜக வந்து அவரை தான் வந்து முன்னிறுத்துறது அப்படின்னா நாங்கள் அதே திசையில் தான் போவோம் அப்படின்ற ஒரு செய்தி போல தான் அது வந்து இருக்குது.
ஓ, அப்படித்தானே இருக்கு.
இப்போ வெளில இப்போ வந்தோடனே வந்து இப்போ கூட்டணி தயவில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் கூட்டணி தயவில் ஜெயிச்சா ஆர்எஸ்எஸ் கூட Modi க்கு எதிராக வந்து சில விஷயங்கள் பேசுகிறாங்க. சரி, ஓரளவாவது Modi வந்து இதை சூழலை புரிஞ்சுக்கிட்டு மாறுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் Modi சுத்தமாக மாறலை. ஏன்னா Modi க்கு இந்த அரவணைத்து செல்கிற இயல்பு எதுவுமே வந்து கிடையாது. தான் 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 சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படின்றத தவிர Modi யோட அந்த இயல்பு வந்து மாறினதாக வந்து தெரியலை அப்படின்றதான் அருந்ததிராய் மீது வந்தோடனே வழக்கு போட்டதாக இருக்கட்டும், இப்போ சபாநாயகர் தேர்வாக இருக்கட்டும், இன்னைக்கு வரை மணிப்பூருக்கு போகாததாக இருக்கட்டும், எல்லாமே Modi வந்து ஒரு அரகண்ட் இதுவரை அவர் வந்து மாற்றிக்கிறல, ஒரு ஃபாசிஸ்டாக தான் இருக்கிறாரு அப்படின்றது வந்து மக்கள் இப்படி இவ்வளவு தீர்ப்பு கொடுத்தாலும் சரி, அவர் வந்து ராமரை கூட கைவிடுவாரே ஒழிய அவர் தன்மையை அவர் வந்து மாற்றிக்கிற மாட்டார் அப்படின்னு தான் இருக்கிறாரு.
ம்
அதனால் இந்த அந்த தேர்வு Modi யோட தேர்வு இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு சிக்கல் அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டாவது, முதல் முறையாக வந்து சபாநாயகர் தேர்தல் களத்தில் வந்து இந்தியா கூட்டணி வந்து வேட்பாளர் வந்து ரமேஷ் வந்து கேரளாவை சேர்ந்த ரமேஷ் வந்து இறக்கியிருக்கிறாங்க. தற்காலிக சபாநாயகர் தேர்தலே முதல்ல வந்து அதிக முறை எம்பியாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலித் தான் அவர் வந்து வந்திருக்கணும்.
ஆமா.
ஆனால் ஒரு தலித் வந்து எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறதா அப்படின்ற பாஜகவோட சாதி வெறினால, Modi யோட சாதி வெறினால, இந்துத்துவ வெறினால ஒரு தலித்தை வந்து அவங்க வந்து கொண்டு வர விரும்பலை. இப்போ மரபுகளை மீறி அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ இப்போ இந்த ஒரு முயற்சி பண்ணாம ஏதாவது ஒன்று பேசி இது பண்ணி பண்ணுறதுனா டெப்டி ஸ்பீக்கர் கூட வந்து இந்தியா கூட்டணிக்கு அவர் தர தயாராக இல்லை.
ம் ஆமா
துணை சபாநாயகர் வந்து பொதுவாக இது மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கிற போது துணை சபாநாயகர் வந்து கொடுப்பாங்க.
ஆமா, வழக்கம் தானே.
அது வந்து அப்படி ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வந்தால் இப்போ சபாநாயகர் துணை சபாநாயகர் ரெண்டுக்கும் தேர்தல் இல்லாமல் அது போயிருக்கும். ஆனால் அதை கூட உங்களுக்கு கொடுக்க வந்து விருப்பம் கிடையாது. அதுலேயே வந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணி அது வந்து ஒன்றும் இந்தியா கூட்டணி தலைவர்களோட பேசி அது ஒன்றும் இந்தியா கூட்டணி தலைவர் சொன்னதை அவங்க ஒன்றும் கேட்கல. அதனால் அந்த கூட்ட அந்த பேச்சுவார்த்தையும் முறிஞ்சு போச்சு. அடுத்து வந்து அதனால் இந்தியா கூட்டணி வேற சபாநாயகருக்கு வந்து ஆளை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
ம்
இப்போ இதில் முதல்ல வந்து இப்படி ஒரு ஃபைட் நடக்கிறதே வரவேற்கத்தக்க விஷயம்.
ஓகே.
ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பிஜேபியை Modi யை நாங்கள் விடமாட்டோம், ஒவ்வொரு அங்கூலமாக நாங்கள் வந்து எதிர்ப்போம், உன்னை முன்னேறதுக்கு விடமாட்டோம், நீ நினச்ச திசையில் போக முடியாது அப்படின்றதுக்கான ஒரு செய்தி தான் சபாநாயகர் வந்து இறக்கியிருக்குது. இப்போ இதில் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, என்டிஏ கூட்டணி, Modi இந்த கூட்டணியோட பலம் என்ன பலவீனம் என்ன அந்த விஷயம் தெரியும். இந்தியா கூட்டணியோட பலம் என்ன பலவீனம் என்ன அந்த விஷயமும் தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ Modi இவங்க தரப்புலேருந்து சில எம்பிக்கள் வந்து மாற்றி கூட போடலாம், அதிருப்தியில் இருக்கவங்க போடலாம்.
ம்
ஏன்னா பிஜேபிக்குள்ளே வந்து அதிருப்தி இருக்குது அப்படின்ற விஷயில வந்து வச்சுருக்கிறாங்க.
ம்
அப்போ ரகசிய வாக்கெடுப்பு அது நடந்தால் எப்படி வேணாலும் மாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது.
ம் ம் ஓ
ஓப்பனாக எடுத்தால் வந்து பண்ண முடியாது. அதனால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறது அப்படின்றத சரியாக இருக்கும்.
ம்
ஆனால் நாளைக்கு எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. இப்போ இந்தியா கூட்டணிக்குள்ளே மம்தா பானர்ஜி வந்து எங்களை கன்சல்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு கிழக்கு இருக்கு.
அப்போ அது வந்து இது வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது அதில் கட்சிகளுக்குள்ள சில முரண்பாடுகள் இருக்கிறது வந்து எப்பயும் இருக்கும்.
ஓகே.
அதிகாரத்தில் இருந்தால் அது குறைஞ்சிருக்கும், அதிகாரத்தில் இல்லைன்னா அது வந்து அதிகமாக இருக்கும்.
ம்
இன்றைக்கி இப்போ பேசுகிற நேரத்தில் வந்து அவங்க இந்தியா கூட்டணி தலைவர்களோட கூட்டம் வந்து நடக்குது. அதில் அவங்க எட்டு மணிக்கு நடக்குது.
எட்டு மணி மேல.
அதனால் அவங்க அதில் சில முடிவுகள் வந்து எடுக்கலாம். மொத்தத்தில் மொத்தத்தில் நாம் பார்க்குறது வேட்பாளரை நிறுத்தி அவர்களை எதிர்ப்பது அப்படின்றது தான் முக்கியமானது. அதில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அவளை ஈஸியாக வந்து அவங்கள வந்து விடக்கூடாது அப்படின்னு இதை ஒட்டி வந்து வாக்கு இப்போ இது நடக்கட்டும், விவாதம் நடக்கட்டும், யார் சரின்ற முறையில் வந்து பேசட்டும், அது ஏற்கனவே உள்ள சபாநாயகர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி விவாதம் நடக்கட்டும், எல்லாம் நடந்து வந்து அது முடிவாகட்டும். அவங்க பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இன்றைக்கி வரையும் அது வந்து தெரியுது.
ஓகே.
ஆனால் அரசியலில் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படின்றது தான். அதில் என்ன நடக்குன்றதை பார்ப்போம். குறைஞ்சபட்சம் வந்து இதில் இது இப்போ ஒரு நெருக்கடி பண்ணுறது மூலமாக இந்தியா கூட்டணி ஒரு நெருக்கடி பண்ணிட்டாங்க. பண்ணலைன்னா Modi வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார்கிட்டயோ வேறு கூட்டணி ஆள்கிட்டயோ பெருசாக கேட்க வேண்டியதில்லை.
ம் ம் ம்
கேண்டிடேட் போடலைன்னா இப்போ இன்றைக்கி நைட்டு கேட்டே ஆகணும். இன்றைக்கி நைட்டு நாளை காலைல அவங்கள்ட்ட எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நிறுத்துகிற ஆளுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கணும்.
ம் அப்படி கேட்கணும்.
கேட்டால் அவங்க ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. அதான் அரசியல் வந்து பொதுவாக. இப்போ அந்த டிமாண்டு வந்து இவங்க செஞ்சு கொடுத்தா தான் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. அப்போ அது அவங்களுக்குள்ள ஒரு சின்னதை பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கும் அப்படின்றதான். அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படி எதுக்கிற போது அடுத்தடுத்து அவங்க கூட்டணிக்குள்ளே பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ சுப்பிரமணிய சாமி இப்போ எமர்ஜென்சி சம்மந்தமாக Modi பேசணுன்னே அவர் பேசியிருக்காரு, எமர்ஜென்சிக்கு Modi போராடவே இல்லை அப்படின்னு. இப்போ அந்த அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் வந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்றது தான். ஆனால் சுப்பிரமணிய சாமி மேலே Modi இதுவரை நடவடிக்கை எடுக்க முடியல. பெரிய இரும்பு மனிதர்னு சொல்கிற அமித்ஷா நடவடிக்கை எடுக்க முடியல.
ம்
அப்படிதான் நிலைமை இருக்குது. அப்போ அவங்களுக்குள்ள அந்த ரிஃப்ட்டு கான்ஃப்ளிக்ட்ன்றது உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்குது. மற்ற கூட்டணியும் வந்து முழுமையாக விரும்பி வந்து அவங்க இல்லை, அவங்க நலனுக்காக அதில் வந்து இருக்கிறாங்க அப்படின்றதான் நிலைமை.
மொத்தத்தில் வந்து இந்த ஃபைட் அப்படின்றது Modi க்கு வந்து எதிர்பாராத ஒரு விஷயந்தான். இந்த ஃபைட் வந்து இன்றைக்கி தொடங்கியிருக்கு, நாளைக்கு அது கண்டினியூ ஆகுது. தொடர்ந்து இந்த கூட்டத்தொடர் முழுக்க வந்து அது வந்து இருக்கும். குறிப்பாக நீட் பிரச்சனை வந்து இதில் தீவிரமாக வந்து வரும்.
ஆமா,
இன்றைக்கி மம்தா வந்து நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க.
முழுமையா ஒழிக்கணும்ன்றாங்களே அவங்க.
ஒழிக்கணும், ஆமாம். மற்ற நார்த் இந்தியா குரல்லேருந்து மாறுபட்டு, அதாவது நார்த் இந்தியாவில் நிறைய பேர் தேர்வு முறைகேட்டை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஆனால் தேர்வே ஒழிக்கணும்னு யாரும் சொல்லலை. மம்தா தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு கடை தொடர்ந்து இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு மம்தா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து நமது போராட்டம் அங்கே வரையும் வந்து போயிருக்கு. இன்னைக்கு விபி சிங் நினைவு கூறும் போதும் கூட எல்லாருமே இந்த விஷயத்தான் வந்து சொல்கிறாங்க, சமூக நீதி அப்படின்றது. அப்போ சமூக நீதிக்கான ஒரு ஃபைட்டு பாராளுமன்றத்தில் நடக்கும்னு நம்புவோம். அது வந்து நிச்சயம் வந்து விரைவில் ஓராண்டு ஈராண்டில் வந்து இந்த Modi அரசாங்கம் கவிழ்வதற்கு ஒரு வாய்ப்பை வந்து எவ்வளோ துணை சபை நாளைக்கு இன்னைக்கு இப்போ எட்டு மணிக்கு முடிவு பண்ணி ஆதரவெல்லாம் கேட்டு நாளைக்கு அந்த சபாநாயகர் தேர்தலுக்கான போட்டி வந்து நடக்கும். அடுத்து துணை சபாநாயகர் போ தேர்தல், துணை சபாநாயகர் பதவிக்கும் போட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து இருக்குது.
ம்
பொதுவாக வந்து துணை சபாநாயகரை வந்து நிறைய எதிர்கட்சிகளுக்கு கொடுத்துட்டு சபாநாயகரை வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு மரபு. ஆனால் அப்படி செய்யாதனால இப்போ ரெண்டுக்கும் தேர்தல் நடத்துகிற ஒரு நிலை வந்து வந்திருக்குது. இப்போ சபாநாயகர் தேர்தல்ன்றது இந்தியாவில் இப்போ தான் வந்து பாராளுமன்றம் ஆரம்பிச்சது, இதுதான் ஃபஸ்ட்டு அப்படின்றதான்.
ஆ வரலாற்றிலே.
அப்போ ஹிஸ்ட்ரியிலே ஃபஸ்ட்டாக நடக்கிற ஒரு தேர்தல். இதுக்கு முன்னாடி பெரும்பாலும் வந்து அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து எதிர்கட்சிக்கு பெரும்பாலும் இப்படி கொடுத்துருவாங்க, கொடுத்ததுனால அது வந்து ஒரு மரபாக வந்து சரி எதிர்கட்சிகளை அங்கீகரிக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீத ஓட்டு அவங்களுக்கு போட்டிருக்காங்கல்ல, பிஜேபி மட்டும் முழு ஓட்டு வாங்கலை.
ம் ம் ம்
பிஜேபி வந்து பிஜேபி வாங்கின ஓட்டு அதே அளவுக்கு வந்து இந்தியா கூட்டணி ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ மக்களோட உணர்வை மதிக்கிறது அப்படின்ற முறையில் துணை சபாநாயகரை எதிர்கட்சியில் கொடுக்கறதுன்றது வந்து ஒரு மரபு. ஆனால் பிஜேபி தான் என்னைக்கு மக்களை மதிச்சாங்க? மதிக்க போகிறது கிடையாது. அதனால் ஹிஸ்ட்ரியில் முதல் தடவையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் வந்து நடக்குது. அப்படின்னா இந்த சபையே நீ வந்து இப்படி ஒரு ஃபைட்டு தான் எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்றதான் காட்டுது.
அப்படின்னு.
இதை துணை சபாநாயகருக்கும் திரும்ப அதான் வந்து நடக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலாம். அடுத்து கொண்டு வந்தால் அதுக்கு ஒரு விவாதம். இது இப்படி ஒவ்வொன்றா வந்து இந்த பாராளுமன்றம் முழுக்க இனி வந்து பாஜகவுக்கு அவ்வளோ எளிதாக இருக்காது, Modi வந்து தப்பிக்க முடியாது அப்படின்ற நிலையை தான் வந்து இந்த முதல் நாள் துவக்கம் வந்து காட்டுது. நம்மளை பொறுத்தவரை முதல் நாள் துவக்கம் வந்து சிறப்பாக துவங்கியிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
Okay sir.